Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் பாடல் எண் 39 பதிவிடப்படுகிறது. இனி பாடலுக்குள் செல்லலாம். தானென் 11இல் குளிகன் நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன் ஏனென்ற அயன் விதியும் அறிந்து செப்பு என் மகனே வசியனடா ஜாலக்காரன் வீணென்ற விரயனடா ரசவாதத்தால் விளம்புகிறேன் வீடுமனை கொதுவை வைப்பான் கோனென்ற போகருட கடாட்சத்தாலே கொற்றவனே வியத்தில் நின்ற பலனை கூறே. பாடலின் பொருள், லக்னத்திற்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகன் இப்பூவுலகில் பெருமதிப்பும் உயர் கௌரவமும் உடையவன். பெரும் செல்வந்தனாக இருப்பான். பெரும் தனமும் செல்வாக்கும் பெற்ற இச்சாதகனுக்கு பிரம்மா விதித்த ஆயுளை அறிந்து பலன்கள் கூறுதல் வேண்டும் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். மேலும் 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகன் ரசவாதம் செய்வதில் வல்லவன், வீண் விரயங்கள் செய்வான், புறரை தன் வசப்படுத்தும் ஜாலக்காரனாக இருப்பான். தனக்கு சொந்தமான வீடு மனை சொத்துக்களை அடமானம் வைத்து வீண் விரயங்கள் செய்பவன் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். வியம் என்பதற்கு பொருள் 12ஆம் பாவம், 12ஆம் வீடு. இந்த பாடலின் விளக்கம், 11ஆம் பாவம் என்பது லாபஸ்தானமாகும். இந்த லாபஸ்தானத்தில் சனியின் மைந்தனான குளிகன் அமர்ந்து பொன் பொருள் சேர்க்கை மற்றும் மிகுந்த லாப வரவுகளை கொடுத்துவிட்டால் அச்சாதகனுக்கு பிரம்மன் விதித்த ஆயுளின் பலம் குறையும் என்று முனிவர் சூட்சுமமாக சொல்கிறார். அதாவது அவனுக்கு மிகுந்த லாபங்கள் ஏற்பட்டால் அவன் ஆயுள் குறையும் என்று இந்த பாடல் கூறுகிறது. பொதுவாக சரலக்னமான மேஷம், கடகம், துலாம், மகரம் போன்ற லக்னங்களுக்கு 11ஆம் பாவமான கும்பம், ரிஷபம், சிம்மம் மற்றும் விருச்சிகம் ஆகியவைகள் மிகுந்த பாதகஸ்தானங்களாக, அதாவது மகா பாதகஸ்தானங்களாக ஆகின்றது. இந்த ஸ்தானங்கள் அந்த ஜாதகனுக்கு மிகுந்த லாபத்தையும் கொடுக்கும், மிகுந்த துயரத்தையும் கொடுக்கும். லாபங்களை அதிக அளவில் கொடுத்துவிட்டால் அவன் அதை அனுபவிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கும். அந்த லாபங்களினால் கிடைக்கும் பலன்களை அனுபவிக்கும் வாய்ப்பு என்பது அவனுக்கு குறைவாக இருக்கும். பொதுவாக ஜோதிடத்தில் சுபம் செய்கின்ற ஸ்தானங்களே பாதகத்தையும் செய்யும் என்பதனை பல ஜாதகங்கள் மூலம் அறிய முடிகின்றது. ராமபிரானுக்கு முடிசூட்டு விழா எனும் சுப நிகழ்ச்சிக்காக குறிக்கப்பட்ட நாளானது வேறு வகையில் பலனை தந்தது. அவரை காற்றிற்கு அனுப்பியது. அது மட்டுமல்லாமல் அவருடைய தந்தையை இழக்கச் செய்தது. பாடலில் வியஸ்தானம் என்று குறிப்பிடுவது. வியம் என்றால் 12ஆம் இடம், மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகர்கள் மறைவான செயல்களில் பெரிதும் ஈடுபடுவார்கள். இங்கு ரசவாத கலையை முனிவர் கூறுகிறார். அந்த ரசவாத கலையை முன்னெடுக்க பல வழிகளிலும் தனக்கு வரும் பொருட்களை செலவு செய்வான். செலவு செய்து செய்து தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து விடுவான் என்று முனிவர் இந்த பாடலில் விளக்குகின்றார். நேயர்களே, மீண்டும் அடுத்தொரு பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.